ஓசூர் அருகே தொரப்பள்ளி என்ற குக்கிராமத்தில் மூதறிஞர் ராஜாஜி அவர்கள் பிறந்த இல்லத்தில் இருக்கின்றேன். மிகச்சிறிய வீடு, ஓட்டு கூரை வீடு தான். முதன்மை சாலையிலிருந்து உள்ளே வருவதற்கு சாலை இப்பொழுதுதான் போட்டிருக்கின்றார்கள். அந்த காலத்தில் சாலை கூட கிடையாது. மாட்டு வண்டியில் தான் வந்து அங்கிருந்து சேலம் வந்திருக்க வேண்டும். சேலத்தில் நகர்மன்ற தலைவராக இருந்தார். புகழ்பெற்ற வழக்குரைஞர், இந்தியாவின் கவர்னர், முதல் கவர்னர் ஜெனரல், மேற்கு வங்க ஆளுநர், தமிழ்நாட்டின் சென்னை மாகாணத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழாம் ஆண்டு பிரதமர், மீண்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டில் ஆட்சி அமைத்தவர், மூதறிஞர் என்று எல்லோராலும் போற்றப்படுகின்ற ராஜாஜி அவர்களுடைய வாழ்க்கை, இந்திய விடுதலை போராட்டத்தில் அவருடைய பங்கு ஒரு மகத்தானது. அவரை இங்கே நண்பர் ஓசூர் சரவணன் இன்று என்னை இங்கே அழைத்து வந்தார். ஒரு எதிர்பாராத விதமாக இந்த இடத்திற்கு வந்தது ஒரு மகிழ்ச்சி. நீங்களும் இந்த ஓசூர் வரும்பொழுது ஐயா அவருடைய சிலை இந்த இருக்கிறது. பக்கத்து வீட்டில் சாவி வைத்திருக்கின்றார்கள், கேட்டால் தருவார்கள். மற்றபடி இவர் ஐயா அவர்கள் இங்கே இருக்கிற வீடு இவ்வளவுதான், சிறிய வீடு தான். அந்த பக்கம் ஒரு அறை, இந்த பக்கம் ஒரு அறை, ஒரு திண்ணை, அவ்வளவுதான். மிக எளிய வாழ்க்கை தான். ஆனால் மிக உயர்ந்த மனிதர். நீங்களும் ஒரு முறை வந்து பாருங்கள்.